Sisa Media நேயர்களுக்கு எனது அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். வேங்கைவயல் கிராமத்தில் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறது உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். கடந்த 2022ஆம் ஆண்டு டிசம்பர் 22ஆம் தேதி அங்கே குடியிருக்கின்ற சில மக்கள், குழந்தைகள் உடல்நலக்குறைவால் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டனர். அதன் பிறகு 2 தினம் கழித்து அந்த மருத்துவர் தண்ணீரை நீங்கள் சுத்தம் டெஸ்ட் பண்ணி பாருங்கள், வாட்டரில் ஏதோ ஃபங்கஸ் ஃபார்ம் ஆகிருக்கு தண்ணியில். அதன் பிறகு போகிறாங்க, சந்தேகப்படுறாங்க. 26ஆம் தேதி மேல்நிலை தேக்க தொட்டியில் ஏறி பார்க்குறாங்க பசங்க. முரளிராஜா, சுதர்சன், முத்துகிருஷ்ணன் ஆகிய 3 பேர் ஏறி பார்க்குறாங்க தொட்டியில், வாட்டர் டேங்கில். வாட்டர் டேங்கில் பார்த்தோன்னா மலம் கலந்துருக்குன்னு சொல்கிறாங்க. முடிஞ்சு போச்சு. அதன் பிறகு லோக்கல் போலீஸ் வந்து எஃப்ஐஆர் போட்டு விசாரிக்குது. வெள்ளானூர் போலீஸில் போட்டு விசாரிக்குது. அவங்க ஓரளவுக்கு என்ன நடந்துச்சுன்றதை கண்டுபிடிச்சிட்டாங்க. ஆனால் அதன் பிறகு இந்த வழக்கு CBCIDக்கு மாற்றப்பட்டது. எல்லாருக்குமே தெரியும், இந்த CBCID மாற்றப்பட்டு 2 ஆண்டுகள் இவர்கள் விசாரணையை துவங்கினார்கள். விசாரணை துவங்கன்ற வந்து பலதரப்பட்ட சாட்சிகள், பல வகையான பரிசோதனைகள், நீர் பரிசோதனை, DNA பரிசோதனை, ரத்த மாறுதல், கைபேசியில் பேசுறது, ஃபோனில் பேசுறது, ஆச்சா போச்சான்னு 1008 ஆவணங்கள், 1008 விசாரணைகள், சயின்டிஃபிக்கலாக என்னென்னவோ பண்ணி விசாரித்து அதுக்கடையில் பல போராட்டங்கள், பல நிகழ்வுகள். அதன் பிறகு என்ன ஆச்சு அப்படின்னா, உயர் நீதிமன்றமே ஓய்வு பெற்ற நீதிபதியை வச்சு விசாரணை கமிஷன் போட்டாங்க. அந்த விசாரணை கமிஷன் என்ன சொன்னாங்க, CBCID விசாரணை சரியில்லை அப்படின்னு அப்பவே சொல்லிட்டாங்க. ஆனால் இன்று வரை அதை இறுதி அறிக்கை தாக்கல் செய்யப்படவில்லை என்பதுதான் கிடைத்த தகவல். அதன் பிறகு தற்போது என்ன நிலவரம் அப்படின்னா, அந்த உயர்நீதிமன்றத்தில் மார்க்ஸ் ரவீந்திரன் என்பவர், அவரின் சார்பிலே ஒரு வழக்கறிஞர் மணி என்பவர், சம்பவம் நடந்த 2 வருடங்களாவது குற்றப்பத்திரிகை இன்னும் தாக்கல் செய்யவில்லை அப்படின்னு ஹைகோர்ட்டில் முறையிடுறார். ஹைகோர்ட்டில் முறையிட்ட உடனே கூடுதல் அட்வொகேட் ஜெனரல் ரவீந்திரன் அவர் என்ன சொல்றாரு, வழக்கு விசாரித்து முடிஞ்சாச்சு, இந்த வழக்கு அதே ஊரை சேர்ந்த முரளிராஜா, சுதர்சன், முத்துகிருஷ்ணன் ஆகியோர் குற்றவாளி என நிரூபணம் செய்யப்பட்டு கீழமை நீதிமன்றத்திலே குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டு விட்டது.
கடந்த 20ஆம் தேதி, ஜனவரி 20ஆம் தேதி தாக்கல் செய்யப்பட்டு விட்டது அப்படின்னு சொல்கிறாங்க. குற்றப்பத்திரிகை தாக்கல் செஞ்சது யாருக்குமே தெரியாது. ஹைகோர்ட்டில் கேட்ட பிறகு தான் சொல்கிறாங்க குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்து விட்டது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த 3 பேர் யார்? இவங்க தான் இந்த தொட்டில ஏறி மனம் கலந்துருக்குன்னு சொன்னவர்களே குற்றவாளி ஆயிட்டாங்க. இது வந்து சில நேரங்களில் 100ல் ஒரு வழக்கு ஆகும். தப்பு செய்தவனே மனு கொடுப்பான். மனு கொடுத்து குற்றவாளி கண்டுபிடிக்கணும், அவனே குற்றவாளியாக இருப்பான். அந்த மாதிரி வழக்கு இல்லை இது. அப்படின்னா அப்பவே கண்டுபிடிச்சிருவாங்க. மனு கொடுக்குறான் தெரியுங்களா, போலீஸ் அப்பவே கண்டுபிடிச்சிடுவான். இவன் நல்லவனா கெட்டவனா அந்த புகாரை பார்த்தவனே கண்டுபிடிச்சிருவாங்க போலீஸ். இந்த 2 வருஷம் விசாரணை செய்யவே மாட்டாங்க. புரியுதுங்களா? ஈஸியாக மாட்டிப்பான் அக்யூஸ்டு. தப்பு பண்ணவன் எப்படிங்க நிற்கும்? வாயில எப்படி போய் நிற்கும்? வெளியே வந்துடும். உண்மை பேசுறவன் தான் தில்லா நிற்பான். அப்ப அந்த பசங்க மலத்தை கலந்திருக்கிறார்கள் என்றால் அந்த அந்த பசங்களுக்கு தேவையான குடும்பத்தில் இருக்கிறவங்க தானே பாதிக்கப்பட்டு ஆஸ்பத்திரியில் அனுமதிக்கப்பட்டார்கள். இப்போ என்ன ஆகி போச்சுன்னா, உயர் நீதிமன்றம் என்ன சொல்லிடுச்சு, வந்து கீழமை நீதிமன்றத்திலிருந்து குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்ணிட்டாங்க, உங்களுக்கு என்ன தேவையோ அங்கே போய் பேசி முடிச்சுக்குங்க, மனு எல்லாம் அங்கே போட்டு பண்ணிங்கன்னு சொல்லிட்டு ஹைகோர்ட்டில் அனுப்பி விட்டாங்க. அதன் பிறகு இந்த குற்றப்பத்திரிகையை தவறான குற்றப்பத்திரிகை, இதை ஏற்றுக்கொள்ளக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் வந்து கனகராஜ் என்பவர் சார்பில் எங்கே மனு போடுறாங்கன்னா, புதுக்கோட்டை வன்கொடுமை தடுப்பு சட்ட சிறப்பு கோர்ட்டில் மனு தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. அது வந்து 29ஆம் தேதி விசாரணைக்கு வருது. இதுக்கடையில் அந்த சிறப்பு புலனாய்வு குழு வச்சு நீதிமன்றமே நேரடியாக சிறப்பு புலனாய்வு குழு அமைச்சு விசாரிக்கணும் அப்படின்னு விஜய் சொல்லியிருக்கார். தொல் திருமாவளவன் சகோதரர் என்ன சொல்றாருன்னா, சிபிஐ விசாரிக்கணும் அப்படிங்கிறார். எல்லா கட்சிக்காரங்களும் கம்யூனிஸ்ட் கட்சிக்காரர்கள் உட்பட இதை வந்து நியாயமானதாக இல்லை அப்படி எல்லாமே குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. இதனிடையில் CBCID போலீசார் என்ன சொல்றாங்க அப்படின்னா, குற்றப்பத்திரிகை தாக்கல் செஞ்சாச்சு, வதந்திகளை பரப்ப வேண்டாம். இது வந்து ஐயா கணம் CBCID குழுமத்திற்கு நான் கேட்டுக்கொள்கிறேன். இது நீங்களா சொல்றீங்களா, அரசு சொல்றீங்களான்னு தெரியலங்க. இந்த வதந்தி என்றால் என்ன? அதுக்கு தயவு செய்து ஒரு அர்த்தத்தை சொல்லிடுங்க, ஒரு டெஃபினேஷன் கொடுத்துருங்க. நாங்களாம் பேச மாட்டோம், வாயை மூடிக்கின்னு சைலண்டாக வீட்டில் உட்காந்துப்போம், எதுவும் பேச மாட்டோம், அமைதியாக இருப்போம். வதந்தினா என்ன அர்த்தம் சொல்லுங்க. சந்தேகங்களை மக்கள் கேட்கக்கூடாதா?
சொல்லுங்க. இது தவறான விஷயம் நடந்திருக்குன்றாங்க, அப்போ அவங்களை தூக்கி உள்ள போட்டுருவீங்களா? திருமாவளவன் அவர்கள் நம்பிக்கை இல்லை, எங்களுக்கு சிபிஐ விசாரணை வேணும்னு கேட்குறாரு, அவர் தூக்கி உள்ள போட்டுருவீங்களா? என்ன சார் நியாயம்? நாம் எங்க சுதந்திர இந்தியாவில் வாழ்கின்றோமா, எங்கு வாழ்கின்றோம் சொல்லுங்க. நீங்க குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்ணிட்டீங்க, ஓகே, அதில் விமர்சனங்கள் வரதான் சார் செய்யும். விமர்சனங்களை சந்திச்சதே கிடையாதா? இல்லை நீங்க போட்ட வழக்கு 100% எல்லா வழக்கையும் நீங்க ஜெயிச்சு கொடுத்துருக்கிறீங்களா சொல்லுங்க. அதுலேயும் பல குறைபாடுகள் இருக்கும், அது ஒன்றும் பண்ண முடியாது. சட்டத்தை உடைச்சு பல பேர் வெளியே வருவாங்க, உடைக்க முடியாம பல பேர் உள்ளே போறாங்க. முத்தையா என்பவர் வந்து அந்த வாட்டர் டேங்க் சேர் வாட்ச்மேனு சண்முகன்றவரை வேலை விட்டு எடுத்துட்டாரு, அதனால அவர் மேலே வெறுப்பு வச்சுன்னு அவருக்கு கெட்ட பேர் வரணும்னு சொல்லிட்டு இந்த மாதிரி பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க. அது வதந்தி இல்லையா அப்படின்னு சொல்லி தான் இப்போ சார்ஜ் ஷீட் போட்டிருக்காங்க. ஆக இந்த நாட்டில் வஞ்சிக்கப்படுபவர்கள் வஞ்சிக்கப்பட்டு கொண்டே இருக்கிறார்கள், அதுதான் உண்மை இல்லைங்களா? ஒரு தவறு நடந்திருக்கு, அதை ஒழுங்காக நீங்கள் பண்ணணும் போகணும்னா குற்றவாளி கம்ப்ளைண்ட் கொடுத்தவனே குற்றவாளி ஆகிட்டீங்க. நம்ம இது என்னன்னு சொல்கிறது சொல்லுங்க. இப்போ என்ன நடக்குது அப்படின்னா, இப்போ சிபிஐ விசாரணை கேட்குறாங்க, எல்லாரும் ஒவ்வொரு விசாரணை கேட்குறாங்க. இப்போ அதுக்கு என்ன பண்ண போறீங்க? இதுவரையில் நடந்த விஷயத்தை இந்த அளவுக்கு CBCID விசாரிச்சாங்க, ஒரு நல்லபடியாக சரியான குற்றவாளியை கண்டுபிடிப்பாங்கன்னு நினைச்சோம். ஆனால் அவங்க தரப்புல இது சரியான குற்றவாளி என்று சொல்லுகிறார்கள், அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் அல்ல, நமக்கு அதில் வந்து எந்த ஒரு இதுவும் கிடையாது. ஆனால் சந்தேகம் இருக்கிறது, கட்சிக்காரர்கள் சந்தேகத்தை எழுப்புகிறார்கள், அந்த ஊர் மக்கள் கொந்தளிச்சு போயிருக்கிறாங்க. இப்போ இதுக்கு என்ன பதில் சொல்ல போறீங்க? அப்போ இது எதுவுமே நாங்கள் பேசக்கூடாதா? தவறை தட்டியே கேட்கக்கூடாதா? சுட்டி காட்டக்கூடாதா? சொல்லுங்க. ஆக பெரியவர் கலைஞர் அவர்கள் எப்பொழுது ஆட்சிக்கு வந்தார்களோ அப்பொழுதிருந்தே காவல்துறையை ஏவி விட்டு பொதுமக்களை சாடிக்கொண்டே இருப்பார், அடித்து மிதித்து கொண்டே இருப்பார். அந்த முறை இன்னும் பின்பற்றி கொண்டிருக்கின்றார் மரியாதைக்குரிய அண்ணன் ஸ்டாலின் அவர்கள். அதை தான் நம்ம சுட்டிக்காட்ட கடமைப்பட்டிருக்கிறோம், வேற வழி இல்லை. அப்படிதான் தெரியுது. ஆட்சிக்கு வரும்பொழுது பத்திரிகையாளர்கள் காப்பாற்றப்படுவார்கள், பத்திரிகையாளர்கள் பாதுகாப்பு உண்டு, எல்லாம் உண்டுன்றாங்க. ஆனால் கடைசியில் பார்த்தா யார் என்ன பேசினா தூக்கி டம் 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 தூக்கி உள்ளே போட்டு நொறுக்கி எடுத்துறாங்க. ஆக CBCID சில வழக்குகளை உண்மையிலேயே அற்புதமாக கையாளுகிறார்கள்.
அது என்னன்னு எனக்கு புரியல. அவங்கள சுதந்திரமாக வேலை செய்ய விட்டா பண்ணுறாங்களா என்னன்னு தெரியல. பல வழக்குகள் நல்லா பண்ணுறாங்க, அற்புதமாக பண்ணுறாங்க. சில வழக்குகள் முகம் சுளிக்கின்ற அளவிற்கு செய்கின்றார்கள். அதுதான் ஏன்னு தெரியல. ஸ்ரீமதி வழக்கில் இன்னைக்கு உங்களால் அதை நிரூபிக்க முடிஞ்சுதா சொல்லுங்கள். பாப்பா மகன் ஓட விட்டுருக்கிறார், ஒன்றும் பண்ண முடியல. எல்லா மெட்டீரியலும் கேட்குறாரு, கொடுக்கறதுக்கு தயங்குது CBCID. அதனால் அந்த வழக்கு நிலுவையில் இருக்குது. சார்ஜ் ஷீட் போட்டு கூட பிரயோஜனம் இல்லை, பெண்டிங்கில் போட்டாச்சு. சார்ஜ் ஷீட்டை தப்புன்ட்டார் அவர். அதே மாதிரி தான் இப்போ வன்கொடுமை கோர்ட்டில் போட்டிருக்கார். அதே மாதிரி தான் இந்த சார்ஜ் ஷீட்டும் அந்த மாதிரி தான் ஆகும். ஆக நியாயவான்களுக்கு, எளியோர்களுக்கு இந்த நாட்டிலே நீதி கிடைப்பது மிகவும் கஷ்டம் என்பது இது போன்ற வழக்குகளில் நாம் புரிந்து கொண்டே இருக்கின்றோம், தெரிந்து கொண்டே இருக்கின்றோம். இனிமேல் என்ன செய்ய போகிறார்கள்? அடக்குமுறையை விட்டுவிட்டு ஆக வேண்டிய வேலையை பாருங்க. அதை பேசாதீங்க, இதை பேசாதீங்க அப்படின்னா மிரட்டாதீங்க. ஜனநாயக நாடு சார், சொல்லுங்க, ஜனநாயக நாடு, புரியுதுங்களா? உங்களை வந்து நேரடியாக கத்தி வச்சு குத்த போகிறது இல்லைன்னாங்க. நேரடியாக வந்து இன்னும் நீங்கள் தான் குற்றவாளி, நீங்கள் தான் பண்ணீங்க அப்படின்னா சொல்ல வரல. எங்களுக்கு இருக்கிற சந்தேகங்கள் எழுப்புகிறோம். அந்த சந்தேகத்தை நிவர்த்தி பண்ணுறது காவல்துறையினுடைய பொறுப்பு, கடமை. அதை விட்டுட்டு மிரட்டுற வேலை இருக்கக்கூடாது. மீண்டும் இன்னொரு காணொலி காட்சியில் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.
Like, share and subscribe. Subscribe பண்ணாதவங்க இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. எங்களோட அப்டேட்ஸ் உங்களுக்கு வரணும்னா பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.